தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரை நாம் எல்லாரும் சேர்ந்து துதித்து அவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா, உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா. திராட்சை செடியின் கொடியாக உம்மில் நிலைத்திருப்பே, திராட்சை செடியின் கொடியாக உம்மில் நிலைத்திருப்பே, மிகுந்த கனி கொடுப்பே, நான் மிகுந்த கனி கொடுப்பே, உம் சீடனாயிருப்பே, உம் சீடனாயிருப்பே. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா, உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா. ஆண்டவரை பிரிந்து வாழ முடியாது, ஓட முடியாது, நடக்க முடியாது. நீங்கள் தான் எங்களை வாழ வைக்கிற அன்பு தெய்வம், எங்களை ஆதரித்து நடத்துகிற தெய்வம், எங்களை தூக்கி விடுகிற தெய்வம், ஆமேன், எங்களை தாங்கி நடத்துகிற தெய்வம். அன்பு கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது.
அந்த வார்த்தையினுடைய கடைசி வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. நிறைய மனிதர்கள் நினைக்கிறாங்க, கடவுள் இல்லாமல் என்னால் நிறைய காரியங்களை செய்ய முடியும், கடவுள் இல்லாமல் நிறைய காரியங்களை சாதிக்க முடியும், இந்த உலகத்தில் நான் நிறைய சாதனை படைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தன்னை பெருமையாக எண்ணிக்கொண்டு தன்னுடைய சுய பலத்தை நம்பிக்கொண்டு இன்றைக்கு வாழக்கூடிய மனுஷர்கள் ஏராளம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுயபலத்தின் மேல் நீ சாயாதே, உன்னை ஞானியாக எண்ணிக்கொள்ளாதே அப்படின்னு சொல்கிறார். இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத பிசாசை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் தேவனுடைய தூதனாக இருக்கும்போது பெருமை கொண்டதினாலே தள்ளப்பட்டதுனால தான் அவன் சாத்தானாக மாறினான் என்று பைபிள் நமக்கு போதிக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அவனுக்குள்ள பெருமை வந்தது. இந்த உலகத்திலே தெய்வம் நம்மளை படைக்கும்போது நாம் சுயமாக யோசித்து சுயமாக செயல்படுகிறவர்களாகத்தான் படைத்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் என்னால் எல்லாமே செய்ய முடியும் என்று யோசிக்கிறது நிச்சயமாக தவறாக இருக்கிறது. பைபிள் சொல்லுகிறது, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மனுஷனாலே சில விஷயங்கள் கூடாது. பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அந்த அனுபவங்கள் உண்டல்லவா? எத்தனையோ முறை நீங்கள் சுயமாக முயற்சித்து தோற்று போய் கடைசியில் என்னால் முடியவே இல்லை அப்படிங்கிறத எத்தனை முறை நீங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில்? சிலர் அதை ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதெல்லாம் முடியும், மனுஷனால் அது இதெல்லாம் செய்ய முடியும். இல்லை, எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கடவுளை அல்லாமல் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரியத்தை எல்லா மனிதனும் ஒரு நாள் சந்திச்சு தான் ஆகணும். இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் செய்கிறதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக தெரியலாம், ஒரு நாள் வருகிறது கடவுள் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற முயற்சி முற்றிலும் தோல்வியாக முடியும் என்பதற்கு கட்டாயம் ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேதனையான காரியம் நடக்கிறதுக்கு முன்பாக இன்றைக்கே நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்க, என் ஆண்டவரே உம்மால் தான் எல்லாம் முடியும், என்னையன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் சொன்னீங்களே, அதை நான் விசுவாசித்து எல்லாவற்றையும் நீரே எனக்கு செய்ய வல்லவர், தேவன் சகலற்றையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி நீங்களே எனக்காக செய்யுங்க. தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் 138ஆம் சங்கீதத்தில் கடைசியில் சொல்கிறார், தேவன் எனக்காக சகலவும் செய்து முடிப்பார் என்று.
தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிறவர். உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சகலற்றையும் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதில் இந்த நாட்களில் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கை வரணும். சங்கீதத்தில் படித்து பாருங்கள், 138:8 சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக எல்லாம் செய்வதற்கு ஒருத்தர் இருக்கிறார், ஒன்று கூட குறைபடாமல் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நினச்சி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், அதனுடைய விளைவு சில நேரம் வேதனையும் தோல்வியாக இருக்கும். ஆனால் கர்த்தர் எதை செய்தாலும் நேர்த்தியாக, செம்மையாக, அருமையாக செய்து அழகாக முடிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நல்ல பிதாவே, இந்த நாளிலே தேவனே, எங்களால் ஆண்டவரை உண்மையன்றி எங்களால் ஒன்று செய்ய முடியாது, நீங்களே எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறீங்கன்னு சொல்லி நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.